சோர்ந்து போகாதே, கலங்கி போகாதே, வாக்குரைத்தவர் வாக்கு மாறாரே. சோர்ந்து போகாதே, கலங்கி போகாதே, வாக்குரைத்தவர் வாக்கு மாறாரே.
நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஆறாவது வசனம், கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் எதிலும் சிக்கிக் கொள்ளாதபடி ஆண்டவர் உங்களை காக்கிற தகப்பனா இருக்கிறார். இன்றைக்கு நம்மளை சிக்க வைக்கிற மனித கூட்டங்கள் உண்டு. நம்முடைய வாழ்க்கையை ஏதாவது ஒரு கண்ணியிலே மாட்டிவிட நினைக்கிற அநேக காரிய அநேக மனிதர்கள் உண்டு. நீங்கள் ஆண்டவர் மேலே நம்பிக்கையா இருக்கும் பொழுது, ஆண்டவரை சார்ந்து இருக்கும் பொழுது, ஆண்டவருக்கு பிரியமா இருக்கும் பொழுது, அவருடைய வழியிலே நீங்கள் நடக்கும் பொழுது எந்த ஒரு தேவையில்லாத காரியத்திலும் நீங்கள் சிக்காதபடிக்கு ஆண்டவர் உங்களை காக்கிற தகப்பனா இருக்கிறார். இன்றைக்கு நாம் நிறைய மனிதர்களை பார்க்கிறோம். ஆபத்துல நம்மளை சிக்க வைக்கிறவர்கள் உண்டு, கண்ணியில சிக்க வைக்கிறவர்கள் உண்டு, ஏதாவது ஒரு குழியில நம்மளை போட நினைக்கிறவர்கள் உண்டு, ஏதாவது ஒரு பிரச்சனையில மாட்டிவிட நினைக்கிறவர்கள் உண்டு, ஏதாவது ஒரு பணத்துல நம்மளை எப்படியாகிலும் சிக்க வைக்கிற கூட்டங்கள் உண்டு. இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க பயப்படாதீங்க, ஆண்டவர் உங்களை எதிலும் மாட்டி விடுகிற தெய்வம் அல்ல, உங்களை தப்புவிக்கிற தகப்பனா இருக்கிறார், உங்களை பாதுகாக்கிற தகப்பனா இருக்கிறார். கர்த்தர் மேல் நீங்கள் நம்பிக்கையா இருக்கும் பொழுது உன் கால் சிக்கி கொள்ளாதபடி ஆண்டவர் காப்பார். இன்னைக்கு நிறைய நண்பர்களோடு நீங்கள் பழகலாம். சில நண்பர்கள் நல்ல எண்ணத்தோடு பேசுவாங்க. ஏதாவது ஒரு காரியத்துல இவனை எப்படியாகிலும் மாட்டி விட வேண்டும் என்று சதித்திட்டத்தோடு இருப்பாங்க. எந்த திட்டமும் உங்களுக்கு பலிக்காது. எந்த ஒரு தவறான யோசனையும் உங்கள் மேல பலிக்காது. எந்த ஒரு மனிதனுடைய வஞ்சனைகளும் உங்க மேல பலிக்காதபடிக்கு ஆண்டவர் உங்களை காக்கிற தகப்பனா இருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, உங்களை தப்புவிக்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். சேதப்படுத்தாதபடி உங்களை பாதுகாக்கிற தெய்வம் ஒருவர் இருக்கிறார். உங்களை அழிக்க நினைக்கிறவர்கள் மத்தியில, உங்களை ஏதாவது ஒரு காரியத்திலே சிக்க வைக்க நினைக்கிறவர்கள் மத்தியில ஆண்டவர் உங்களை தூக்கி எடுத்து உங்களை ஆண்டவர் பாதுகாக்கிற தகப்பனா இருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க, ஆண்டவர் மேல நம்பிக்கையா இருங்க.
சத்துரு உங்களை தொடாதபடி, மனித கண்ணிகள் உங்களை தொடாதபடி, அந்தகார வல்லமைகள் உங்களை தொடாதபடி, மனுஷனுடைய தீய கிரியைகள் உங்களை தொடாதபடி ஆண்டவர் உங்களை தப்புவிப்பார், உங்களை பாதுகாப்பார், உங்களை காப்பாற்றுவார், உங்களை வழி நடத்துவார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆண்டவரே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் ஆண்டவரே சிக்கிக் கொள்ளாதபடி காக்கிற தேவன். இன்றைக்கு வேலை ஸ்தலத்துல எத்தனையோ பேரை மாட்டிவிட மாட்டிவிட நினைக்கலாம் என்று எத்தனையோ பேருடைய சதித்திட்டங்கள் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமா இருக்கலாம். இன்றைக்கு விரோதமான கிரியைகள் எல்லாம் செயலிழந்து போகட்டும் ஆண்டவரே. எதிலும் உம்முடைய பிள்ளைகள் சிக்கிவிடாதபடி ஆண்டவர்களை பாதுகாத்துக் கொள்ளும், வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளும், இரத்த கோட்டைக்குள்ளே மறைத்துக் கொள்ளும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.